இதுல இன்னும் குறிப்பா SBI வங்கி மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறது. ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியாதுன்னு அவர்கள் சொன்னதைத்தான் நாம் வாதத்துக்கு எடுத்துக்கொள்கிறோமே தவிர அதில் உண்மை இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக உண்மை இல்லை. ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே நாம் பேசி இருக்கிறோம். சீரியல் நம்பரே போடலைன்னு ஒரு பொய்ய நீதிமன்றத்தில் சொன்னாங்க SBI.
முழுமை, அதாவது என்ன சொல்ல போனா உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான நோக்கமான வாக்காளர்களுக்கு இது தெரிய வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கு இல்லையா, அது இன்னும் கிளாரிட்டி ஆகல அப்படின்னு அடிப்படையில் பிரசாந்த் பூசன் மறுபடியும் களத்தில் இறங்கியிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்க?
அந்த மேகா இன்ஜினியரிங் ஒர்க்ஸுக்கு அதற்கு ஈடாக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டால், தானே டனல் ப்ராஜெக்டுக்கு அந்த நிறுவனம் தான் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. அந்த ப்ராஜெக்டினுடைய மொத்த மதிப்பு என்பது 14,400 கோடி ரூபாய். 1000 கோடி ரூபாயை கையூட்டாக பெற்றுக்கொண்டு ஒரு கமிஷன் மண்டியை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இருக்கிறது. 14 நிறுவனங்களுக்கு லைசன்ஸ் தந்தது மட்டும் அல்ல, வேதாந்தாவினுடைய கீழ் இயங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பிரசாந்த் பூஷன் சொன்ன தொகையை விட இரு மடங்கு அதிகமான தொகையை பெற்றிருக்கிறார்கள். 376 கோடி ரூபாயை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். லாட்ரி மார்டினுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வந்தது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். Future gaming and hotel services என்கின்ற நிறுவனம் தான் அதிகபட்சமாக தேர்தல் நிதியை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டால் 1368 கோடி ரூபாய் எப்போது தரப்பட்டது என்று கேட்டால் அவருடைய நிறுவனத்துக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையினுடைய ரைடு. பாகிஸ்தான்ல இருக்கிற நிறுவனம் எதற்காக உங்களுக்கு நிதி தர வேண்டும்? அதே புல்வாமா தாக்குதலுக்கு எந்த பாகிஸ்தான் காரணமாக இருந்ததோ அந்த பாகிஸ்தானில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஹப் பவர் கம்பெனி என்கின்ற நிறுவனத்திடமிருந்து தொகையாக பெற்றிருக்கிறார் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக என்கிற செய்திக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்போது பதில் சொல்லியாகும். நான் என்ன கேட்கிறேன்னா சார், அந்த எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பெறப்பட்டிருக்கிற தொகைக்கு நன்றி கடனாக அந்த நிறுவனங்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்கிற பட்டியல் தான் இப்போது நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதனால்தான் அந்த சீரம் நிறுவனம் குறித்து நான் செய்தியை சொல்ல விரும்பினேன். சீரம் நிறுவனத்திடமிருந்து 52 கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார் மோடி. இப்போது அந்த 2500 கோடியில் யாருடைய பணம் பிரதானமாக இருக்கிறது என்கின்ற அந்த இரு நபர்கள் கேள்விக்குரியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா இருவருமே நாடு தப்பி ஓடிவிட்டார்கள் என்பது நாட்டு மக்கள் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. ஒன்று விஜய் மல்லையா, இன்னொருவர் நீரவ் மோடி.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தெரியும், சொல்லி தெரிய வேண்டியதல்ல, இன்னைக்கு இந்தியா முழுக்க பெரும் பேசும் பொருளா இருப்பது எலக்ட்ரோபாண்ட், அதாவது தேர்தல் பத்திர விஷயம் ஓரளவுக்கு வெளிவந்திருக்கிறது. ஆனா வந்ததுலயுமே பல்வேறு குழப்பம் இருக்கிறது. யார் யாருக்கு கொடுத்துங்கிற குழப்பம் இருக்கிறது, யார் அதிகமா வாங்கின குழப்பம் இருக்கிறது. ஆனா பொதுப்படையாக பிஜேபி அதிகமாக இருக்கும் என்ற பொதுத்தளத்தில் பேசப்படுகிறது. ஆனா அதோடைய டீட்டெயில், அதாவது மக்கள் வாக்காக உணர்ந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா, அது இல்லாதது போல் ஒரு தோற்றம் அளிக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாட்டில் புயல் வீசிக் கொண்டிருக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் இந்த கணக்குகளை எல்லாம் வெளியிட்டதற்கு பிறகு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலைமை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் 2 தொகுப்புகளாக வைத்திருக்கிறோம், அதெல்லாம் மேட்சிங் எக்ஸசைஸா மாற்ற முடியலன்ற கதைகளை எல்லாம் ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக SBI வங்கி நீதிமன்றத்தில் சொல்லி அவகாசம் கேட்டார்கள். ஆனால் அவகாசத்தை தருவதற்கு நீதிபதிகளும் தயாராக இல்லை, நீதிமன்றங்களும் தயாராக இல்லை என்கிற காரணத்தால் இப்போது காட்சி நிறைவு பெற்றிருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். முதலாவதாக இப்போது வெளியிடப்பட்டிருக்கிற அந்த கணக்குகள் என்பது 2019 2024 வரை தான். 2018, 2019 ஆண்டில் நடந்த டிரான்சாக்சன் என்னன்றத இதுல கணக்குல காட்டப்படலை. ஏன் அதை குறிப்பிட்டு பேச வேண்டியிருக்குன்னா, 2500 கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட் அந்த முதல் ஆண்டில் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே மிக முக்கியமான 2 நபர்கள் அந்த எலக்ட்ரோல் பாண்டை வாங்கி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அந்த ஒப்புதல்களை பெறப்பட்ட அந்த தேர்தல் பத்திரத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு தந்திருக்கிறார்கள் என்பது பரபரப்பு குற்றச்சாட்டு. இப்போது அந்த 2500 கோடியில் யாருடைய பணம் பிரதானமாக இருக்கிறது என்கின்ற அந்த இரு நபர்கள் கேள்விக்குரியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா இருவருமே நாடு தப்பி ஓடிவிட்டார்கள் என்பது நாட்டு மக்கள் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. ஒன்று விஜய் மல்லையா, இன்னொருவர் நீரவ் மோடி. இவர்கள் இருவரும் அந்த பட்டியலுக்குள் அடங்குகிறார்கள் என்பதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி இந்த ஓராண்டை மட்டும் நிறுத்தி வைத்துவிட்டு மீதி இருக்கக்கூடிய ஆண்டுகளுக்கு SBI மூலமாக கணக்குகளை வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்த கட்டமாக கொரோனா பெருந்தொற்று காலம் என்பது உலகையே உலுக்கிய ஒரு காலகட்டம். எல்லோரும் முடங்கி போயினார்கள். வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் ஊரடங்கு உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டது. பலர் உயிரோடு நம்மிடையே இல்லை, பலர் இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தால் இன்றைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி உலகையே அச்சுறுத்திய கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நம்முடைய பிரதமர் மோடி என்ன சொன்னார்? கை தட்டுங்கள், விளக்கை அணையுங்கள் என்று சொல்லி நம்மை ஏமாற்றினார். ஆனால் அவர் ரொம்ப கவனமாக இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பொருளாதாரத்தை சேர்த்து கொண்டார். எப்படி பொருளாதாரத்தை சேர்த்து கொண்டார் என்று சொன்னால், சீரம் என்கின்ற அந்த ஒரு நிறுவனம் தான் நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய தடுப்பூசிகளை விற்பனை செய்தது. நம்மிடத்திலே என்ன சொன்னார்? PM care ஃபண்டுக்கு நிதி தாருங்கள் என்று கேட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை PM கேர்ல திரட்டி வச்சுக்கிட்டு உங்களுக்கு கணக்குகளை எல்லாம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நாட்டு மக்களிடத்திலே சொன்ன ஒரு பிரதமர் சுதந்திர இந்தியாவில் மோடிதான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு பக்கம் நம்மிடமிருந்து திரட்டப்பட்ட நிதி, அதற்கு கணக்கு வழக்குகள் இல்லை. இன்னொரு புறம் இந்த எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பெறப்பட்டிருக்கிற தொகைக்கு நன்றி கடனாக அந்த நிறுவனங்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்கிற பட்டியல் தான் இப்போது நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதனால்தான் அந்த சீரம் நிறுவனம் குறித்து நான் செய்தியை சொல்ல விரும்பினேன். சீரம் நிறுவனத்திடமிருந்து 52 கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார் மோடி. 52 கோடி ரூபாய் பெறப்பட்டதற்கு பிறகுதான் சீரம் நிறுவனத்துக்கு அந்த தடுப்பூசிகளை விநியோகம் செய்வதற்கான உரிமங்கள் தரப்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு செய்தி. இப்படி எல்லா கார்பரேட் நிறுவனங்களும், குறிப்பாக அம்பானி, அதானி என்று சொல்லிவிட்டால் நமக்கு பெயர் தெரிந்துவிடும் என்கிற காரணத்தால் அவர்கள் பேரில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஷெல் கம்பெனிகள் மூலமாக பெற்றிருக்கிறார்கள் என்கிற பட்டியலை நாம் இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய இந்த கணக்கு வழக்குகளில் பார்க்கிறோம். பல நிறுவனங்களுடைய பெயரே தெரியவில்லை. அதுல இன்னும் குறிப்பா நம்மையெல்லாம் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் புல்வாமா தாக்குதலை காட்டி தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்று தேர்தல் விதிமீறலிலேயே ஈடுபடுகிற அளவிற்கு ராணுவத்தை காட்டி தேர்தலில் வாக்கு சேகரித்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என்ற குற்றச்சாட்டு இப்போதும் உயிர்ப்போடு இருக்கிறது. அப்படியெல்லாம் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நடந்த தேர்தல்களில் வாக்கு கேட்ட மோடி, அதே புல்வாமா தாக்குதலுக்கு எந்த பாகிஸ்தான் காரணமாக இருந்ததோ அந்த பாகிஸ்தானில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஹப் பவர் கம்பெனி என்கின்ற நிறுவனத்திடமிருந்து தொகையாக பெற்றிருக்கிறார் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக என்கிற செய்திக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்போது பதில் சொல்லியாகும். நான் என்ன கேட்கிறேன்னா சார், இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தேர்தல் நிதி தர வேண்டும் என்கின்ற ஏதோ ஒரு கடமைப்பாடாக இருக்கலாம், அல்லது அந்த அரசியல் கட்சியின் மீது ஈர்ப்பு இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணங்களுக்காக தேர்தல் நிதி தந்திருக்கலாம். பாகிஸ்தான்ல இருக்கிற நிறுவனம் எதற்காக உங்களுக்கு நிதி தர வேண்டும்? நீங்கள் எடுத்தெடுப்புக்கெல்லாம் பாகிஸ்தானை காரணம் காட்டித்தானே பாகிஸ்தான் எல்லையிலே ராணுவ வீரர்கள் எப்படி சிரமப்படுகிறார்கள் என்று சொல்லித்தானே தேசபக்தி பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு தேசபக்தி பாடம் எடுத்து விட்டு உங்களுக்கு தேசபக்தி என்பது காசை காட்டினால் காலில் போட்டு மிதிக்கத்தக்க வல்லதாக இருக்கிறது என்பதற்கு நிரூபணமாகி இருக்கிறது. இப்போது இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி சட்டத்துக்கு புறம்பாக, உச்சநீதிமன்றம் அப்படித்தான் சொல்லி இருக்கிறது, சட்டத்துக்கு புறம்பாக திரட்டி இருக்கக்கூடிய இந்த நிதி என்பது 6060 கோடி ரூபாய். இதை உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி அறத்தோடுதான் திரட்டியதா என்கிற கேள்விக்கு பதில் கேட்டால் நிச்சயமாக அவரிடத்திலே பதில் இல்லை. பதில் இல்லை என்பதை தாண்டி இப்படி ஒரு சட்டவிரோதமான சட்டத்தை கொண்டு வந்து இந்த தேர்தல் நிதி வசூலிக்கின்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டதே பாரதிய ஜனதா கட்சி திரைமறைவில் பயனடைவதற்கு தான். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு லாட்ரி மார்டினுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வந்தது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். Future gaming and hotel services என்கின்ற நிறுவனம் தான் அதிகபட்சமாக தேர்தல் நிதியை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டால் 1368 கோடி ரூபாய் எப்போது தரப்பட்டது என்று கேட்டால் அவருடைய நிறுவனத்துக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையினுடைய ரைடு நடந்து 4வது மாதத்தில் இப்படி ஒரு நிதியை அவர் தந்திருக்கிறார் என்று சொன்னால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வைத்து மிரட்டி நீங்கள் நிதியை பெற்றிருக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, இந்த கொரோனா யுத்த காலத்திலேயே மக்களுடைய பிணங்களை வைத்து சம்பாதித்த அரசு என்று சொன்னால் இந்த அரசு தான். ரெட்டிஸ் லெபார்டரின்னு ஒரு லெபார்டரி சார், உங்களுக்கு வந்து அந்த ஸ்வாப் டெஸ்ட் எடுக்கிறாங்கள, மூக்களையும் வாயிலையும் வச்சு அந்த சளியை எடுத்து டெஸ்ட் எடுக்கக்கூடிய கருவிகள் எல்லாம் அந்த ரெட்டிஸ் லெபார்டரியிலிருந்து தான் இந்தியா முழுக்கும் விநியோகம் செய்யப்பட்டது. அந்த ரெட்டிஸ் லெபார்டரி 80 கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக தந்து அடுத்த ஓராவது மாதத்தில் இவர்களுக்கு அந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகன. பிரசாந்த் பூஷன் சொன்னது இப்ப உண்மையாயி போச்சா? வேதாந்தா குழுமத்துக்கு 18 மைனிங் லைசன்ஸ் தந்திருக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை எழுப்பினார். ஆனால் இப்போது நிலைமை என்ன? 14 நிறுவனங்களுக்கு லைசன்ஸ் தந்தது மட்டும் அல்ல, வேதாந்தாவினுடைய கீழ் இயங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பிரசாந்த் பூஷன் சொன்ன தொகையை விட இருமடங்கு அதிகமான தொகையை பெற்றிருக்கிறார்கள். 376 கோடி ரூபாயை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஒருபுறம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வைத்து மிரட்டி தேர்தல் நிதியை பெற்றது, இன்னொரு புறம் தொழில் ரீதியாக அவர்களுக்கு பயன் தருவதாக கூறி கமிஷன் தொகையை போல பெற்றிருக்கிறார்கள். நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். மேகா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் 1000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அந்த மேகா இன்ஜினியரிங் ஒர்க்ஸுக்கு அதற்கு ஈடாக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டால், தானே டனல் ப்ராஜெக்டுக்கு அந்த நிறுவனம் தான் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. அந்த ப்ராஜெக்டினுடைய மொத்த மதிப்பு என்பது 14,400 கோடி ரூபாய். 1000 கோடி ரூபாயை கையூட்டாக பெற்றுக்கொண்டு ஒரு கமிஷன் மண்டியை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இருக்கிறது. எப்ப இடி எல்லாம் போய் ரைடு நடத்துதோ அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய வங்கி கணக்குகள் நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது பணங்களால். எப்ப டெண்டர் எல்லாம் கோரப்படுதோ அப்போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கஜானாவில் பணம் வந்து சேருகிறது. ஒரு புரோக்கரேஜ் வேலையை இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது என்பது இப்போது நாட்டு மக்களிடத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இனி பாரதிய ஜனதா கட்சி ஒரு நேர்மையான கட்சி அல்ல என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே விரோதமான கட்சி என்பதை இந்த கணக்கு வழக்குகள் காட்டிக் கொண்டிருக்கின்றன.
ஓகே, இது முதல் கூட தகவல் எடுத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு பெரும் பேசும் பொருளா இருக்குன்னா இதுல மிக முக்கியமா இருக்கக்கூடிய ரிலையன்ஸோ அதானி குழுமமோ இதுல வரவே இல்லையே. இந்த பட்டியல் வெளிப்பட்டுச்சுன்னா இது அப்பட்டம் எல்லாருக்கும் தெரியுமே. நீ சொல்லக்கூடிய செல் கம்பெனி கூட அவர்கள் கம்பெனி தான் அறிவிட முடியவில்லை. இன்னொன்று, யாரு யாரிடம் பணம் என்ற ஒரு டேட்டாவும் இன்னும் பொறிச்சு பார்க்க முடியல இல்லையா? இந்த குழப்பத்தை எப்படி மக்கள் புரிஞ்சு?
அதைத்தான் நீதிமன்றத்தில் ஏற்கனவே 2 தொகுப்புகளாக எங்களிடத்தில் இருக்கிறது என்று SBI வங்கி தெரிவித்திருக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் ஆழத்தோடு கவனத்தில் எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் இப்போது SBI வங்கிக்கு ஒரு குறுகிய அவகாசத்தை தந்து அந்த அவகாசத்துக்குள் இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணணும்னு சொல்லணும். ஏன்னா நீதிபதிகள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க இதை மேட்ச் பண்ண முடியாது அப்படின்றத நீதிபதிகளிடத்துல SBI வங்கி சொன்ன பொழுது நீங்க மேட்ச் பண்ண வேணா, கணக்கு வழக்குகளையாவது கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் மூலமாகத்தான் இப்போது கணக்கு வழக்குகள் வெளியில் வந்திருக்கிறது. இல்ல நீங்க மேட்ச் பண்ணி தான் தந்தாகணும்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த கணக்குகள் கூட கிடைக்கப்பட்டிருக்கிறாது. நாட்டு மக்கள் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டதை போல இருந்திருப்பார்கள் இந்த சம்பவத்துல. இப்ப குறைந்தபட்ச ஏதாவது ஒரு தொகையாவது வெளியில் வந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சமாவது அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இன்னும் இதை புள்ளி விவரங்களோடு கணக்காக எடுத்தால் நீங்க சொன்னதை போல வாங்கியிருப்பவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, எவ்வளவு தொகை வாங்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட நிறுவனங்களினுடைய, கொடுக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு, எந்தெந்த நபர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்கிற அந்த புள்ளி விவரங்கள் வெளியாகிற பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சி அம்பலப்பட்டு போகும். சார், நான் அதனால தான் சொன்னேன், ஒரே கட்சிக்கு 6060 கோடி ரூபாய், இவ்வளவு பெரிய தொகை, 50% மேலான தொகையை ஒரு கட்சி பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய ரைடு நடந்ததற்கு பிறகு அடுத்த 3 மாதங்களில் 4 மாதங்களில் இந்த தொகைகள் எல்லாம் அந்த பெருநிறுவனங்களிடமிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறது. இது குறித்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாமா? இன்னொன்று, நீங்க ஒரு கேள்வி இடையிலேயே சொல்லி கேட்டீங்க, ஏற்கனவே அதானியினுடைய நிறுவனம், அம்பானியுடைய நிறுவனங்கள் எல்லாம் இதுல இல்லையே. அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஷெல் கம்பெனிகள் மூலமாக தொகைகள் பெறப்பட்டிருக்கிறது. நீங்க அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா பல நிறுவனங்களுடைய பெயரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க தொடர்ந்து ஒரு ஊடகவியலாளராக இயங்கி கொண்டிருக்கிறீர்கள் களத்தில். உங்களுக்கு ஏறக்குறைய கார்பரேட் நிறுவனங்கள் யார் யாரோடெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உறவு இருக்கிறது என்பது ஒரு கணிசமான எண்ணத்தின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கும். ஆனா இதுல பல நிறுவனங்கள் தெரியாத நிறுவனங்கள் என்று சொன்னால் எல்லோரும் செல் நிறுவனங்களாக இருக்கிறார்கள். என்ன தொழில் செய்கிறார்கள் என்கிற தகவல்களே தெரியாத நிறுவனங்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் விட இன்னும் கூடுதலாக சொல்லப்பட வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, யாருடைய பெயர் வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் கவனமாக இருந்தார்களோ அவர்களுடைய பெயர் வராமலேயே பார்த்து கொண்டார்கள். அதனால் தான் நான் சொன்ன நீரவ் மோடி, அதே போல விஜய் மல்லையா, இவர்கள் இருவரினுடைய பெயர் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பதட்டத்தையும் காட்டியது. இந்த தேர்தல் நிதியை வாங்கினதுக்காகலாம் பாரதிய ஜனதா கட்சி அச்சப்படலை, வருத்தப்படலை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயமாக தெரியும் இந்த கணக்குகள் எல்லாம் என்றாவது ஒரு நாள் வெளியில் வரும் என்று. ஆனா இந்த 2 பேரும் நாடு தப்பி ஓடி போனாங்களே, அவங்க 2 பேரும் பேங்க் கரப்ட் ஆயிருக்கிறாங்களே, இதே SBI வங்கி இந்த 2 பேருக்கும் கடன்களை தந்துவிட்டு திருப்பி செலுத்த முடியாத நிலையில் அது வாரா கடன்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடமிருந்து கையூட்டாக பெறப்பட்ட தொகை என்பது எவ்வளவு? அதுதான் இந்த 2500 கோடி ரூபாய்க்குள் அடங்கி கிடக்கிறது. அந்த முதல் தவணையாக பெறப்பட்ட 2018 2019. இப்போது பேசப்பட வேண்டிய செய்தி, அந்த 2018 2019 இவைகளையும் வெளியிட வேண்டும் என்றுதான் இப்போது உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட வேண்டும். இப்ப அதை ஏன் வெளியிடவில்லை என்று நீதிமன்றத்திற்கு இப்ப அடுத்த கட்டமாக வழக்கு போக போகிறது என்றுதான் நான் கருதுகிறேன். அதில் ஒரு நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக சந்திக்க போகிறது. ஆனால் மொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சி எல்லா வகையிலும் பயனடைந்திருக்கிறது. ஒரு புறம் நான் சொன்னது மாதிரி புரோக்கர் வேலை பார்த்து உனக்கு கான்ட்ராக்ட் தரேன், டெண்டர் தரேன்னு சொல்லி வசூலை பண்ணிட்டாங்க. இன்னொரு புறம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அனுப்பிச்சு இடி இவ்வளவு கேவலமான வேலைகளையா செய்திருக்கிறது இந்த நாட்டில் என்ற உணர்வு மக்களிடத்திலே இப்போது எழுந்திருக்கிறது. விவசாயிகளை மிரட்டுவதற்கு இடியை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள்.
அதிகாரிகளை மிரட்டுவதற்கு நீங்கள் இடியை பயன்படுத்தி இருக்கிறீர்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு இணங்க மறுத்த தேர்தல் ஆணையர் தன்னை விடுவித்துக் கொண்டு அந்த பொறுப்பிலிருந்து போய்விட்டால் அவருடைய குடும்பத்தினரை மிரட்டுவதற்கு இடியை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டெல்லாம் இப்போது இருக்கிற காலகட்டத்தில், நீங்கள் உங்களுக்கு தேர்தல் நிதி பெறுவதற்காக இடியை அனுப்பி லாட்ரி மார்டின் போன்றவர்களிடமிருந்தெல்லாம் நிதியை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னா, இதுல இந்த பட்டியல்ல 14 நிறுவனங்களின் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடு நடந்திருக்கு சார். 14 நிறுவனங்களும் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை பின்னாளில் இவர்களுக்கு தேர்தல் நிதியாக தந்திருக்கிறார்கள் என்கிற பட்டியலை நாம பார்க்கிறோம். எஸ்ஆர் ப்ராடக்ட்ஸ் அவர்கள் மீது இடி ரைடு நடந்தது. ரைடு நடந்த அடுத்த மாதம் அவர்கள் நிதியை தந்திருக்கிறார்கள். 143 கோடி ரூபாய் நிதியை தந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்க ரைடு அனுப்பிச்சு இடி அனுப்பிச்சு மிரட்டி அவர்களிடமிருந்து பணம் பெறுவதற்குத்தான் இந்த சட்டத்தை நீங்கள் பயன்படுத்த. அதனால தான் நீதிமன்றங்கள் சொன்னது, இது சட்டவிரோதமாக திரட்டப்பட்டிருக்கிற நிதி, இதிலிருந்து சந்திக்கக்கூடிய தேர்தல் சட்டவிரோதமாக சந்தித்திருக்கக்கூடிய தேர்தல் என்று எப்படி நீதிமன்றங்கள் கண்டனம் தெரிவித்ததோ, அந்த நீதிமன்றங்கள் தெரிவித்த கண்டனங்கள் எல்லாம் உண்மையான கண்டனங்கள் தான், அதுதான் சட்டத்தின்படி சரி என்பதை இப்போது இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகிறது.
குறிப்பா பிரசாந்த் பூஷன் திரும்ப ஒரு வழக்க திரும்ப ரெஃபரன்ஸ் பண்றதா கேள்விப்பட்டிருக்கோம், விசாரணைக்கு வரப்போறோம் கேள்விப்படுறோம். அது என்னன்னா இன்னும் முழுமையாக வரவில்லை. இதுல வந்து மறைப்புகள் நிறைய நடந்திருக்கிறது. குறிப்பா இப்ப சீல் வச்சு கவரம் உடனே அவங்க வந்து என்ன கேட்கறாங்கன்னா, எஸ்பி உடனே கேட்கிறாங்க உச்சநீதிமன்றத்துல, ஏன் இந்த அவசரம் அப்படிங்கிற கேள்வி எழுப்பி முழுமை, அதாவது என்ன சொல்ல போனா உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான நோக்கமான வாக்காளர்களுக்கு இது தெரிய வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கு இல்லையா, அது இன்னும் கிளாரிட்டி ஆகல அப்படின்னு அடிப்படையில பிரசாந்த் பூஷன் மறுபடியும் களத்துல இறங்கிருக்காரு. எப்படி புரிஞ்சுது?
இல்ல, உண்மையிலேயே நிச்சயமாக இதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கலன்றதை விட ஒரு குழப்பமான சூழல் இதிலே நிலவுகிறது. ஓரளவுக்கு அரசியல் தெரிந்தவர்கள், ஓரளவுக்கு பொருளாதாரம் படித்திருப்பவர்களால் தான் இதை யூகிக்க முடிகிறதே தவிர, சாதாரண பொதுமக்களால் இதிலே என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. புரிந்து கொள்கிற அளவிற்கு இது இலகுவாகவும் இல்லை. நேற்றிலிருந்து பல்வேறு பொருளாதார நிபுணர்கள் தான் கணக்கிட்டு சொல்கிறார்கள், யார் யார் எவ்வளவு தொகையை எந்தெந்த கட்சிகளுக்கு தந்திருக்கிறார்கள் என்கிற பட்டியலை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு விளக்க உரை, ஒரு லெக்சர் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த கணக்கு வழக்குகள் இருக்கிறது. இதுல இன்னும் குறிப்பா SBI வங்கி மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறது. ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியாதுன்னு அவர்கள் சொன்னதைத்தான் நாம் வாதத்துக்கு எடுத்துக்கொள்கிறோமே தவிர அதில் உண்மை இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக உண்மை இல்லை. ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே நாம் பேசி இருக்கிறோம். சீரியல் நம்பரே போடலைன்னு ஒரு பொய்ய நீதிமன்றத்தில் சொன்னாங்க SBI. ஆனா சீரியல் நம்பர் போடலையான்னு கேட்டா நிச்சயமா போட்டாங்க. அதற்கு தான் நம்ம ஆதாரத்தோடு தேதி வாரியாக சொன்னோம். ஒரு கடிதத்தை SBI வங்கி நிதித்துறை அமைச்சகத்துக்கு எழுதி சீரியல் நம்பர் போடாம டிஜிட்டல் ஆடிட்டிங்க்கு எங்களால இதை உட்படுத்த முடியல, சிரமம் இருக்குதுன்னு சொன்னதற்கு பிறகு 4 மாதங்கள் கழித்து பிப்ரவரி மாதம் அதற்கு பதில் கடிதத்தை எழுதி நேரடியாக கண்கொண்டு பார்க்கக்கூடிய சீரியல் நம்பர்களை இதுல பதிவிட்டா இதனுடைய நோக்கம் என்பது சிதைந்து போய்விடும். என்ன நோக்கம் சிதைந்து போயிடும்னா, யார் தேர்தல் நிதி கொடுக்கிறார்கள் என்பதை ரகசியமாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் இப்படி ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டது. இப்படி ஒரு ஒன்றிய அரசு ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து நீங்க பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை. இன்னொன்று, நாட்டு மக்களுக்கு தெரியாமல் யாருக்கு நிதி கொடுக்கிறார்கள் என்பது கூட நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் நிதியை வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டத்தையே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அதை அமல்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எத்தகைய கையவர்களாக இருப்பார்கள் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு கடிதத்தை அவர்கள் எழுதினதற்கு பிறகு SBI வங்கி UV light என்று சொல்லப்படுகிற அந்த டெக்னாலஜி முறைப்படி அந்த லைட் அந்த காகிதத்தின் மீது பாய்ச்சினால் அதன் வெளிச்சத்தில் அந்த எண்கள் தெரியும். அந்த ஒளி வெளிச்சம் இல்லை என்று சொன்னால் அந்த எண்கள் தெரியாது. இப்படி ஒரு டெக்னாலஜியில அவங்க சீரியல் நம்பரை போடுறாங்க. இப்ப அந்த சீரியல் நம்பர் அடிப்படையில தானே அந்த பாண்டுகள் தரப்பட்டிருக்கு. அந்த சீரியல் நம்பரை உங்க சிஸ்டத்துல நீங்க என்ட்ரி பண்றீங்களா? ரெண்டே என்ட்ரி தானே சார். ஒண்ணு விற்கக்கூடிய என்ட்ரி, இன்னொன்னு அந்த வித்ததை என்கேஷ் பண்ணக்கூடிய என்ட்ரி, வந்தவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்கிற என்ட்ரி. இந்த ரெண்டு என்ட்ரி ஏன் மேட்ச் பண்ண முடியலன்னு நீங்க சொல்றீங்க? ஒரே நாளில் பரிவர்த்தனைகளை நீங்க பாஸ்புக்ல என்ட்ரி பண்ணி கொடுத்துடுறீங்களே. ஏடிஎம்ல கார்டு போட்டு டிரான்சாக்சனை செக் பண்ணா இந்த நிமிடம் எவ்வளவு விட்ரா பண்ணிருக்கிறோன்ற டீடைல் வரைக்கும் வந்துருது. அப்படி இருக்கிற பொழுது மொத்த டிரான்சாக்சன் சார் 22,000 சுச்சம் டிரான்சாக்சன் தான் சார் ஒரு முறை நடந்திருக்கு. அதுல டபுள் டிரான்சாக்சன் பார்த்தா 44,000 சுச்சம் தான். அந்த 44,000 சுச்ச டிரான்சாக்சன் 5 ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. ஒரே நாளில் நடக்கவில்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. 5 ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக SBI வங்கி கிளைகள் மொத்தம் எத்தனை இருக்கிறது? கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்த இந்த கணக்குகளை மேட்ச் பண்ணியிருந்தா கூட மேட்ச் பண்ணியிருக்க முடியுமே. இப்போது ஒரு குழப்பமான கணக்குகள் தானே வெளியாகி இருக்கிறது. எனவே இது நாட்டு மக்களுக்கு விலாவரியாக தெளிவுபடுத்த வேண்டும். எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு ரூபாயை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு ரூபாயை தந்திருக்கிறார்கள், அது எந்தெந்த வங்கி கணக்குகள் எல்லாம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்ட விவரங்கள் எல்லாம் விரைவாக தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா பிரசாந்த் பூஷன் தான் தொடக்கத்திலிருந்து இதில் களமாடி வரக்கூடிய வீரியமிக்க வழக்கறிஞராக இருக்கிறார். அவர்தான் வேதாந்தாவினுடைய நிறுவனம் குறித்த சந்தேகத்தை எழுப்பினார். இப்போது அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். அவர் சொன்ன தொகையை விட 2 மடங்கு அதிகமான தொகை இப்போது வந்திருக்கிறது. அவர்தான் இந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனையையும் பேசினார். 2018, 2019 நாடு கடந்து ஓடி இருக்கக்கூடிய, இந்த நாட்டை ஏமாற்றி விட்டு தப்பி இருக்கக்கூடிய 2 குற்றவாளிகள் அதிலே தேர்தல் நிதியை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்தல் நிதியை பெற்றுக்கொண்டுதான் நாடு கடந்து ஓடுவதற்கான வாய்ப்புகளை இந்த அரசு ஏற்படுத்தி கொடுத்தது என்கிற குற்றச்சாட்டையும் அவர்தான் சொல்லியிருக்கிறார். இப்போதும் அந்த குற்றச்சாட்டு உயிர்ப்போடு இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அம்பலப்பட்டு போவது என்பது உறுதி. SBI குறைந்தபட்ச நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் இப்போதும் குறைந்தபட்ச நேர்மை இல்லாமல் தான் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இனியும் அவர்கள் இந்த நேர்மை இல்லாமல் நடந்து கொள்வார்கள் என்று சொன்னால் உங்களுடைய நிறுவனத்தின் மீது எஞ்சி இருக்கக்கூடிய நம்பிக்கையும் நாட்டு மக்கள் இழக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்பதை SBI உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இது ஒரு ஒரு முக்கோணமா ஒரு குழப்பவாத விவாத சூழலாகத்தான் இருக்கிறது. அரசியல் விமர்சகர்கள் கூட கொஞ்சம் திணறித்தான் போகிறார்கள். அப்படி என்பது வெகுஜன மக்கள் இதை எளிதாக புரிந்து கொள்வது கடினம்தான். மேற்கொண்டு மேற்கொண்டு இதை தொடர்ந்து எவ்வளவுதான் பேசினாலும் கூட வெகுஜன மக்கள் கொஞ்சம் முழிக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி இருந்தாலும் தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. உங்களை போல சமூக செயல்பாட்டை தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. நாங்களும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. இது சரி அது சரி என்பதை விட மக்களின் பார்வைக்கு விட்டு விடுவோம். மறுபடியும் இந்த மாதிரியான விவாத சூழல் ARAKALAGAMத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.